வணக்கம், நான் உங்க சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் கடைசல் தான் பண்ண போகிறோம். என்னடா அதை வீட்டுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வெளியே ரொம்ப காற்று எங்கள் ஏரியாவில், வெளியே சமைக்கவே முடியலைங்க. அதனால இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் கடைசல் தான் பண்ண போகிறோம். இந்த பருப்புலேயே வச்சு பார்த்தீங்கன்னா இந்த தட்டைப்பயிர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கடைசல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. தட்டைப்பயிர் கால் கிலோ எடுத்துருக்குறேங்க. தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் ஐம்பது கிராமுங்க. பூண்டு ஒரு நாலு புல்லுங்க. பச்சை மிளகா ரெண்டு எடுத்துருக்கேன். மல்லி ஒரு ஸ்பூனுங்க. சீரகம் அரை ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகா எடுத்துருக்குறேங்க. வாங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். தட்டைப்பயிரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க. விளக்கெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் விட்டு ஒரு மூணு விசில் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு இறக்கி வச்சிடலாங்க. பருப்புலாம் கடைஞ்சால் இந்த மண்சட்டி தான் கடைவோம். இதில் கடைஞ்சால் தான் டேஸ்ட்டும் கூட. மண்சட்டி காயக்கூடாதுங்க. ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மண்சட்டி ஏன் காயக்கூடாதுன்னா பார்த்தீங்கன்னா கீழே விரிசல் விட்டுரு இல்லாட்டி காஞ்சதுன்னா, அதுக்காக தாங்க. என்ன சூடானதுன்னு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே மூணு வரமிளகாங்க, அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம்ல, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்குறேங்க, தக்காளி சேர்த்திக்கலாம். பாருங்க, இது கூடவே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துனா கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குது, அதுக்காக தாங்க. பாருங்க, இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருந்த மல்லியும் சீரகம் சேர்த்திக்கலாங்க. கடைசியாங்க நம்ம வேக வச்சு வச்சிருந்த பருப்பு சேர்த்திக்கலாங்க. உள்ள பருப்பு வேக வச்ச தண்ணியை கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நம்ம பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. குக்கர்லேயும் நல்லா வெந்துருச்சுங்க. இதுலேயும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிட்டோம். நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டுங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதுன்னு நம்ம கடைஞ்சிடலாங்க. இந்த சூடோட கடைய முடியாது. பருப்பு கடைஞ்சிடலாங்க. எப்படி இருக்குமா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? இங்கே சொல்லு பார்க்கலாம், இங்கே பார்த்து.
எங்கள் பையன் செஞ்சது நல்லா இருக்குதுங்க. பருப்புன்னா எங்களுக்கு பிடிக்குங்க.
ஆ ஆ
நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் செய்யுங்க உங்கள் வீட்டில்.
சிரிக்கிற பல்ல காட்டி அவன் பயந்துடுறாங்க. அவன் போ ஏதாவது பயப்படுத்திடாத பல்ல காட்டி. பருப்பு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா?
ம்.
என்ன செய்வோம் நம்ம அடிக்கடிக்கு வீட்டில்?
பருப்பு பருப்பு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ, என்ன என்ன தெரியும்?
ஒன்று கீரை, இல்லாட்டி இந்த பருப்பு.
ஆ, பருப்பு தான் சாப்பிடுவோம். அவனெங்க காணோம் இன்னொருது.
அங்க இருக்கிறான், அங்க அங்க
வட்டல் வட்டல் மட்டும்தான் இருக்கு, சாப்பாடு மட்டும் தான் போட்டு வச்சிருக்குது.
அங்க இருக்கிறான்.
என்ன பண்ற?
இங்க வாடா பிரதீஷ்.
பாருங்க, ஒருத்தர் ரெடி ஆகிட்டு இருக்கான். வீடியோவில் சாப்பிட்டு காட்டுறதுக்காக மேக்கப் போட்டிருக்கிறான். சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்குன்னு.
சரி,
ஆ, இங்கே ஓ பவுடர் எங்க மூஞ்சி காட்டு.
ஃபர்ஸ்டே பவுடர்
பவுடர்லாம் பூசிருக்கிறியா?
ஃபஸ்ட் டைம்
பவுடரே பூசுறது இல்லை. ஆ, எப்படி யார் விளையாடுறது?
எங்க போய் வெள்ளையாவ? சூப்பரா இருக்குப்பா.
ஆ, சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே சூப்பராக இருக்குன்ட்டு.
ரெண்டாவது டைம் போயிட்டு.
ஓஹோ.
கொள்ளெல்லாம் கடைவோம், தட்டைப்பயிறு கடைவோம்,
ம், அப்புறம் என்ன கடைவோ?
பருப்பு கடைவோம், பச்சைப்பயிறு கடைவோம்.
ஆ,
இது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
ம்,
தட்டைப்பயிறு கொள்ளு ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கெல்லாம், விரும்பி சாப்பிடுவோம்.
சாம்பார்.
சாம்பார்.
எனக்கு சாம்பார் பிடிக்கும்.
ஆ, சாம்பார் பொடிக்கு எல்லா பருப்பும் விடுங்க.
எனக்கு சாம்பார் பிடிக்கும்.
இந்த தட்டைப்பயிறு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அதிகங்க இதில். அது என்னமோ தெரியலைங்க, எங்களுக்கு நான் சின்ன வயசுலேருந்து இந்த பருப்பு சாப்பிட்டனால எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் பூரா பருப்பு தான். ஏதோ ஒரு நாள் தான் அரைச்சி வைப்போம். அந்த அரைச்சி வைக்கிற குழம்பு பருப்பே தான் கடைஞ்சு சாப்பிடுவேன் எங்கள் வீட்டில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறு யாராவது சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.